சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அந்தர்பல்டி அடித்த செங்கோட்டையன், எனக்கு எந்த ஒரு உயர் பதவியும் வேண்டாம், அதிமுகவின் அடிமட்ட தொண்டனாகவே இருப்பதற்கு விரும்புகிறேன் என்று நேற்று நடைபெற்ற அதிமுகவின் நிகழ்ச்சியில் பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்றும் கூறியுள்ளார். மேலும் அதிமுகவில் பிரிவுகள் இருப்பதன் காரணமாக இந்த முறை வெற்றியடைவது மிகப்பெரிய ஒரு கடினம் என்றும், தென் மாவட்டங்களில் எதிர்பார்க்கும் அளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவுகள் இல்லை. காரணம், ஓ பன்னீர்செல்வத்தையும் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், குறிப்பாக சசிகலாவை கட்சியிலிருந்து நீக்கியதுதான் இதற்கு காரணம் என்றும் பல்வேறு தகவல்களும் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் அவர்கள் இதை இணைத்தால் மட்டும்தான், இந்த பிரச்சனையை முடித்து வைத்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றி அடையும் என்றும் பலரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியாமல் செங்கோட்டையன் அவர்களது வீட்டிற்கு சென்று இதை பற்றி பேசியுள்ளனர். இப்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் என்ன கூறுகிறார் என்று நாம் கேட்டறிந்த பொழுது, அதிமுக ஒன்றிணைய வேண்டும், பாஜக கூட்டணி அமைத்துவிட்டது, பாஜகவின் மூலமாகவே அதிமுகவை ஒன்றிணைப்பதற்கு செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது அடித்தளம் போட்டுவிட்டார் என்றே கூறலாம். எனக்கு உயர் பதவி வேண்டாம், அதற்கு பதிலாக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை இணைப்பதற்கான வழி என்ன என்பதை பற்றி பேசுவோமா? காரணம், வருகின்ற சட்டசபை தேர்தலில் நமக்கு எதிரியாக இருப்பது திமுக மட்டும்தான். உட்கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தேர்தலில் காட்டினால் அது நமது தலையில்தான் மண்ணை அள்ளி போடும் விதமாக மாறும். அது தீயவர்களுக்குத்தான் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தும். மீண்டும் மக்கள்தான் பாதிப்புக்கு உள்ளாவார்கள். பொருளாதார ரீதியாக மக்கள் பெரிய அளவில் நஷ்டமடைவார்கள். அதிமுக ஆட்சிக்கு வந்தால்தான் பழைய நிலைமை மீண்டும் வரும். அம்மாவின் ஆட்சி, எம்ஜிஆரின் ஆட்சி அமைய வேண்டும் என்றால் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று செங்கோட்டையன் அவர்கள் மீண்டும் அந்தர்பல்டி அடித்திருப்பது அதிமுகவில் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, பல்வேறு விதமான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் கட்சி ரீதியாக பல ஒற்றுமைகள் இருந்தால் மட்டும்தான் பிரச்சாரங்கள் நேரத்திலும் பூத் கமிட்டிகள் அமைப்பதிலும் ஒற்றுமைகள் இருக்கும். இல்லை என்றால் பிளவுகள் ஏற்பட்டு ஒருவருக்கொருவர் மோதலில் ஈடுபட்டால் நிச்சயம் அதிமுக வெற்றியடைவது மிகப்பெரிய கடினம் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு அடித்தளமாக செங்கோட்டையன் அவர்கள் அமைவார் என்றும், அதற்கு ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் இணைவது உறுதியாக வேண்டும் என்றும் பலரும் கூறி வருகிறார்கள். செங்கோட்டையன் கூறுவது சரி என்பதை.